வணக்கம், Vasudevan, chairman, Atma social welfare trust மற்றும் Coolking Eco Recycling Solutions, Tiruppur. இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழில் கடந்த ஓராண்டு அதிக அளவில் டெய்லி மக்கள் ஃபோன் பண்ணி என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. புக்கிங்கும் மிக சிறப்பாக போயிட்டு இருக்குது. உண்மையிலேயே வந்து இந்த பிளாஸ்டிக் தொழில் லாபம் தருதா? இதை நம்மளால் செய்ய முடியுமா? இந்த கம்பெனி நமக்கு உதவி செய்யுமா? நம்மளோட காசு கம்மியாக இருக்குது, இந்த தொழில் எப்படி தொடங்கிறது? இப்படி பல்வேறு சந்தேகங்களோட தினமும் ஒரு பத்து பேராவது நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா நஷ்டமே வராத, நஷ்டமே ஏற்படுத்தாத, நஷ்டமே இல்லாத ஒரு தொழில் அப்படின்னு சொன்னால் இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் தொழில் நான் சொல்லுவேன். இந்த தொழிலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்துட்டா, இதற்கு தேவையான அந்த மூலப்பொருள் டெய்லி நம்ம சுற்றி தான் கிடைக்குது. அன்றாடம் நம்ம பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் அந்த plastic bottle, plastic paper, E B பயன்படுத்தக்கூடிய P V C pipe, U P V C pipe, C P V C pipe, விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கருப்பு ஓசு, ட்ரிப் ஓசு, உடஞ்சி போன குடம், mug, chair, computer body, Sintex tank, காலி can, oil can, paint can, இது எல்லாமே தினசரி மக்கள் வாழ்வில் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் அந்த பொருட்களை எல்லாம் சேகரித்து பணமாக்கும் ஒரு வித்தை தான் இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழில். இந்த தொழிலை செய்தால் எவ்வளவு கிடைக்கும், மற்ற தொழிலெல்லாம் லாபம் எவ்வளவு கிடைக்குன்னு நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த தொழிலில் உறுதியா கிலோவிற்கு பத்து ரூபாய் லாபம் கிடைக்கும் என்பதை எங்களால் சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனுடைய அந்த ரா மெட்டீரியல் பல்வேறு இடங்களில் சேகரிப்பதனால ஒவ்வொரு இடத்திலும் விலை குறைவாக இது வாங்கப்படுகிறது. அதையெல்லாம் நீங்க ஒன்னாக்கி தரம் பிரித்து உடைத்து கொடுத்தால் நமது நிறுவனம் ஒரு நல்ல விலையை கொடுத்து வாங்குது. நீ பிளாஸ்டிக் பெட் பாட்டில் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கிலோ நாற்பத்தைந்து ரூபாய்க்கு அந்த துகள்களை நாம் வாங்குறோம்.
ஆனால் வெளியில் அது வந்து ஒரு பதினெட்டு ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் அந்த பாட்டில் கிடைக்கிறது. அதை வாங்கி நீங்கள் இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி உடைத்து கொடுத்தால் நாற்பத்தஞ்சு ரூபாய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். உங்களுக்கு ஆகக்கூடிய செலவு கிலோவிற்கு ஒரு மூணு ரூபா ஐம்பது காசுல இருந்து நாலு ரூபா வரைக்கும் தான் உங்களுக்கு செலவாகும். அந்த அளவிற்கு தான் உங்களுக்கு ஓவர் ஹெட்ஸ் வரும். இப்படி ஒரு தொழிலை உங்களுக்கு ஆரம்பிச்சு கொடுப்பது மட்டுமல்லாம இந்த தொழிலை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தி நீங்கள் தயாரித்த பொருளை நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்துடன் பத்தாண்டு கால ஒப்பந்தம் கொடுத்து நமது Coolking Eco Recycling Solutions இந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு விதமான இயந்திரங்களை நம்ம கொடுக்குறோம். ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி, இது எல்லாமே சிங்கிள் ஃபேஸில் இயங்கக்கூடியது. குறைந்தபட்சம் ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதித்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சிங்கிள் ஃபேஸ் இயந்திரங்களை வாங்கி நீங்கள் தொழில் செய்யலாம். மாதம் ஒரு லட்சத்திலிருந்து ஒரு ரெண்டு டு மூணு லட்ச ரூபா வரைக்கும் லாபம் சம்பாதிக்கணும், லாபம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிறு தொழிற்சாலையை அமைத்து தொழில் செய்யும் வகையில் அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி, பதினஞ்சு ஹெச்பி இந்த மூணு இயந்திரங்களை நிறுவி குறைந்தபட்சம் மாசம் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாயிலிருந்து மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் லாபம் சம்பாதிக்க இயலும். இதுல ஒவ்வொரு பகுதியிலும் கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கினுடைய தரம் வித்தியாசம் வரும். ஒரு சில இடத்துல தண்ணி பாட்டில் கம்மியாக கிடைக்கும், ஒரு சில இடத்துல பிவிசி அதிகம் கிடைக்கும், ஒரு இடத்துல ஹெச்டிபி அதிகம் கிடைக்கும். என்ன கிடைக்கிறதோ அந்த பிளாஸ்டிக்கை நீங்கள் வாங்கி உடைத்து கொடுத்தால் அதை நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்துடன் இந்த தொழிலை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம், கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வெவ்வேறு தொழில்கள் அலங்கரிக்கப்பட்ட ஒரு ஷோரூமாக மாற்றி அங்கே நிறைய லைட்டை போட்டு ஜிகினா போட்டு அது ஆள் குறை தரை, ஆள் குறைபாடு, ஆள் தட்டுப்பாடு, படித்த இளைஞர்கள் வேணும் அப்படின்னு ஆரம்பிக்கப்படும் தொழில்கள் எல்லாமே ஆள் பற்றாக்குறையாலும் தரமான திறமையான நபர்கள் இல்லாததாலும் அதை நடத்த முடியறதில்லை. ஆனால் இந்த தொழிலிற்கு பெரிய திறமை வாய்ந்த ஆட்கள் தேவையில்லை, பெரிய படிப்பு தேவையில்லை, பெரிய வயது ஒன்றும் பெருசாக தேவையில்லை, எந்த வயசுன்னு செய்யலாம். இப்படி எளிதாக செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டிங் தொழில் நீங்கள் செஞ்சால் மாதம் முப்பதாயிரத்திலிருந்து மூணு லட்சம் ரூபாய் வரை உங்களால் எளிதாக சம்பாதிக்க இயலும். இந்த தொழில் புதுசா, இவர் என்ன புதுசா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது புதிய தொழில் அல்ல. ஆனா புதிய பரிமாணத்தில் ஒரு காலத்துல அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிளாஸ்டிக் எல்லாம் சேகரிக்கப்பட்டு பண்டலா மாத்தி அது எங்க போகுது அப்படின்னு தெரியாமலே வந்து போதும் வியாபாரிகள் அனுப்பி கொண்டிருந்தார்கள்.
இப்போ இங்கேயே தரம் பிரித்து அது துகளாக மாற்றப்பட்டு அதை வந்து நம்ம சாக்கில் பேக் பண்ணி அந்த தரத்திற்கு உண்டான விலையை பெற்று நம்ம விற்பனை செய்யறோம். அப்ப நீங்கள் அப்படியே பேல் பண்ணி அனுப்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய லாபம் குறைவாக இருக்கும். அதையே துகளாக மாற்றி அனுப்பும்போது உங்களுடைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருளுக்கு விலை அதிகமாக கொடுப்பதால் உங்களுடைய லாபம் அதிகமாகும். அதனால குறிப்பாக பழைய இரும்பு வியாபாரம் செய்கிறவங்க, பழைய இரும்பு கடை வச்சிருக்கிறவங்க, பழைய பிளாஸ்டிக்கை வியாபாரம் பண்றவங்க எல்லாத்துக்கும் இந்த தொழில் வந்து ஒரு பொன்னான வாய்ப்பு. நீங்க ஒரு இயந்திரத்தை வாங்கி உங்க பகுதியில் நிறுவி, உங்க கடைகளில் நிறுவி, உங்களால் சேகரிக்கப்படும் அந்த பொருட்களை எல்லாம் துகளாக மாற்றி விற்பனை செய்தால் கிலோவிற்கு ஒரு பத்து ரூபாய் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும். இப்போ நீங்க வந்து பொறுத்த வரைக்கும் நீங்க வாங்கி விற்கிறதுல உங்களுக்கு கிலோவுக்கு ஒரு அஞ்சு ரூபாய் லாபம் கிடைக்குதுன்னா, இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி துகளாக மாற்றி கொடுத்தால் இன்னும் ஒரு பத்து ரூபா சேர்த்து கிடைச்சா கிலோவிற்கு பதினஞ்சு ரூபாய் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் நமது Coolking Eco Recycling நிறுவனம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குது. இந்த தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் வங்கி கடன் வாங்கணுமா? கவலைப்பட வேண்டியதில்லை. நமது நிறுவனம் உங்களுக்கு வங்கி கடனை வாங்கி கொடுக்கும். உங்களுக்கு தொழிற்சாலை அமைத்து தரணுமா? நாங்களே உங்களுக்கு தொழிற்சாலை அமைத்து தருகிறோம். உங்களால் என்ன முடியும், என்ன முதலீடு செய்ய முடியும், உங்களிடம் என்ன இருக்கிறது என்பதை தெளிவாக எங்களிடம் வந்து எடுத்துரைத்தால் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து உங்கள் பகுதியில் தொழிற்சாலை அமைத்து இந்த இயந்திரங்களை நிறுவி இந்த தொழிலை உங்களுக்கு செய்ய வைத்து இதன் மூலம் லாபத்தை பெற்றுத்தரும் மொத்த வேலையுமே நம்ம நிறுவனம் உங்களுக்கு செய்து கொடுக்கும். அப்ப சிரமம் இல்லாமல் இந்த தொழிலை செய்வதற்கு உண்டான அனைத்து வழிகாட்டுதலையும் Coolking Eco Recycling நிறுவனம் உங்களுக்கு செய்து கொடுக்கும். படித்த இளைஞர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் ஏதாவது ஒரு தொழிலை செய்ய வேண்டும் அப்படின்னு சிந்தனையில் இருக்கிறவங்களுக்கும் வெற்றி தொழிலை மட்டுமே செய்வேன் என்று தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த தொழில் ஒரு நல்ல தொழில். இந்த தொழிலை நீங்க முதலீடு செய்தால் உங்கள் முதலீடு எந்த சூழ்நிலையிலும் இழப்பாக மாறாது. நூறுரூவா நீங்க இன்வெஸ்ட் பண்ணா அது நூத்தி பத்து ரூபா தான் மாறுமே ஒழிய தொண்ணூறு ரூபாக குறைய வாய்ப்பே இல்லை. இப்படி நஷ்டம் வராத ஒரு தொழிலை கடந்த ஓராண்டுகளாக மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா இதை பற்றி அவர்களை தெரிவித்து இன்னைக்கு சிறப்பாக எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாசம் மட்டும் அப்படிங்கிறது ஒரு முப்பத்தஞ்சு மிஷின் இந்த மாசம் மட்டும் புக் ஆயிருக்கு. இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, நாங்க வா வர்ற அனைவருக்கும் நம்ம அந்த இயந்திரத்தை தர்றதில்லை. ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு நபருக்கு மட்டும்தான் அந்த இயந்திரம் வழங்கப்படும் என்பதால் போட்டியாளர்களை நாம் உருவாக்குவதில்லை. நீங்கள் செய்யும் முதலீடு பாதுகாப்பாகவும் உங்களுக்கு நிரந்தர லாபம், நிகர லாபம் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதால் போட்டியை உருவாக்காமல் இயந்திரங்களை விற்பது எங்கள் நோக்கம் இல்லாமல் உங்களுக்கு இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி தொழில் செய்ய வைத்து அதன் மூலம் லாபத்தை பெற்றுத் தருவதை மட்டுமே முக்கியமாக கொண்டு செயல்படுவதால் இந்த தொழிலில் போட்டி இருக்காது. போட்டியை நாங்கள் உருவாக்க மாட்டோம். எவ்வளவு பிளாஸ்டிக் நீங்க உடைச்சு கொடுத்தாலும் நம்ம வாங்கிக்குவோம்.
இப்படி ஒரு தொழிலை உத்தரவாதத்தோடு இதை செய்யுங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும், கிலோவுக்கு பத்து ரூபா லாபம் கிடைக்கும், நாங்களே எடுத்துக்கொள்கிறோம், உங்களுக்கு தொழிற்சாலை அமைத்து அமைத்து கொடுக்கிறோம், உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து இந்த தொழிலை செய்ய வைக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு தமிழ்நாட்டில் எங்க நிறுவனத்தை தவிர வேறொருவர் இல்லை. ஏன்னா சேவை மனப்பான்மையோடு ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தும் எங்கள் குடும்பம் சமுதாய சிந்தனையோடு இந்த மண் வளம் பாதிக்க பாதிக்கக்கூடாது, சுற்றுச்சூழல் பாதித்து விடக்கூடாது, பிளாஸ்டிக்கினால் மனித வாழ்வு பாதிப்படையக்கூடாது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையில் முறையாக இந்த பிளாஸ்டிக்கை கையாள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த கம்பெனியை நாங்கள் ஆரம்பித்தோம். அதனால எங்களுடைய ஒவ்வொரு சொல்லும் செயலும் உங்களுக்கானதாகவே இருக்கும். உங்கள் வெற்றிக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்கிறோம். இந்த உத்தரவாதத்தை நான் உறுதி செய்கிறேன். நேரில் வந்து என்னை சந்தித்து இந்த தொழிலை நீங்கள் தொடங்கினால் நிச்சயமாக நிகர லாபத்தை ஈட்ட முடியும் என்ற உத்தரவாதத்துடன் உங்களை அழைக்கிறேன். என்னை பார்க்கணும்னா திருப்பூர் புஷ்பா தேட்டர் பஸ் ஸ்டாப்ல இறங்கி ஓடக்காட்டில் கேரளா கல்யாண மண்டபத்து பக்கத்தில் மகேஷ் டவர் அப்பார்ட்மெண்ட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆஃபீஸ் இருக்குது. காலையில் பத்து மணியிலிருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் உங்களை நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன். நேரில் வந்து சந்தித்து இந்த தொழிலை பற்றி முழுமையாக கேட்டறிந்து இந்த தொழிலை தொடங்குங்க. வெற்றி தொழில்களை மட்டுமே உருவாக்கி வழிநடத்தும் எங்கள் குழுமத்தோடு இணைந்து உங்கள் சுயதொழில் கனவை நனவாக்குங்கள். நன்றி, வணக்கம்.